Usilampatti அருகே உலக புகழ்பெற்ற பாப்பாப்பட்டி ஒச்சாண்டம்மன் கோவிலின் மாசிப்பெட்டி திருவிழா வெகு விமர்சையாக துவங்கியது. மாசிப்பெட்டி கோவிலுக்கு பக்தர்கள் படைசூழ எடுத்து செல்லப்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே பாப்பாப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ளது உலக புகழ்பெற்ற பாப்பாப்பட்டி ஒச்சாண்டம்மன் கோவில். இந்த கோவிலில் மாசி சிவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு ஒச்சாண்டம்மன் ஆடை ஆபரணங்கள் அடங்கிய புகழ்பெற்ற மாசிப்பெட்டி எடுக்கும் விழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமர்சையாக மூன்று நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டும் ஆதி வழக்கப்படி துவங்கிய இந்த மாசி பெட்டி எடுக்கும் விழாவில் முதல் நாளான இன்று உசிலம்பட்டி சின்ன கருப்பசாமி கோவிலில் இருந்து ஒச்சாண்டம்மனின் ஆடை ஆபரணங்கள் அடங்கிய ஐந்து மாசி பெட்டிகளை பூசாரிகள் கோடாங்கிகள் அருள் இறங்கி ஆடி பக்தர்கள் ஆரவாரத்துடன் பாப்பாப்பட்டியில் உள்ள கோவிலுக்கு எடுத்து சென்றனர். புகழ்பெற்ற மாசிப்பெட்டி உசிலம்பட்டியின் முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு வடக்காட்டுப்பட்டி, மேக்கிலார்பட்டி, கீரிப்பட்டி, இளந்தோப்பு வழியாக பதினோரு கிலோ மீட்டர் நடைபயணமாக பாப்பாப்பட்டிக்கு இன்று இரவு எடுத்து செல்லப்படும். வழி நெடுகிலும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கூடி நின்று மாசி பெட்டியை வழிபட்டு தரிசனம் செய்தனர். இந்த பெட்டியில் உள்ள உபகரணங்களை இன்று இரவு ஒச்சாண்டம்மனுக்கு அணிவித்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் உசிலம்பட்டியில் உள்ள சின்ன கருப்பு கோவிலுக்கு எடுத்து வரப்படும். அவ்வாறு திரும்பி வரும்போது உசிலம்பட்டி நகர் காவல் நிலையத்தில் காவல்துறைக்கு மரியாதை செய்யும் நிகழ்வு, பூசாரிகள் ஆணி செருப்பு அணிந்து பாதாள கட்டையில் நடந்து வரும் நிகழ்வை காண லட்சக்கணக்கான மக்கள் உசிலம்பட்டியில் கூடி நின்று மாசிப்பெட்டி தரிசனம் செய்வது வழக்கமாக உள்ளது குறிப்பிடத்தக்கது.